சஹாபாக்களோட சேர்ந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு காது அறுக்கப்பட்ட ஒரு ஆடு செத்து போய் கிடக்கு பொதுவாக அரபிகளிடம் உயிரோடு இருக்கும் போதும் காது அறுக்கப்பட்ட ஆட்டுக்கு மதிப்பிடு உயிரோடு இருந்தாலும் சும்மா கொடுத்தாலும் எடுக்க மாட்டாங்க அது அவங்கள்ட்ட இருந்த ஒரு ஒரு ஆதத் அப்ப இந்த ஆடு செத்து போய் கிடக்கிற காதும் வட்டிக்கு ஆடும் தானாக செத்து போய் கிடக்கிறார் ரசோல்லா அலி இஸ்லாம் அவர்கள் அந்த ஆட்டை காண்பித்து கூட சகாபாக்கிட்ட சொன்னாங்க இந்த ஆட்டை ஒரு திரகம் கொடுத்து யார் வாங்குவாரு திருஹம்டா வெள்ளிக்காசு ஒரு வெள்ளிக்காசு தந்து யார் இந்த ஆட்டை வாங்குவாரு ஏலம் விடுற மாதிரி சும்மா கேட்கிறாரு சஹாபா்கள் சொன்னாங்க யார சொல்லா இதை உயிரோட தந்தாரு ஒருத்தரும் அவங்க எடுக்க மாட்டோம் செத்து போன ஆட்டை போய் ஒரு திருகத்திற்கு கேட்டால் எப்படி யார சொல்லா என்ற போது ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் இந்த ஆட்டை விட உலகம் அல்லாஹுடைய பார்வையில் கேவலமானது என்றார்கள் இப்படி சொல்ல சொல்ல சகாபாக்கள் புரிந்து கொண்டார்கள் இதனால சகாபாக்கள் உடுக்க உடுப்பு இல்லாம செருப்பு இல்லாம பிச்சை வாங்கி தெரியல உலகத்திற்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை அளவோடு கொடுத்தார்கள் பொருளாதாரத்தை சம்பாதித்தார்கள் காசு தேடினார்கள் திருமணம் முடித்தார்கள் மூணு நான்கு திருமணம் முடித்தார்கள் குழந்தைகளை பெற்றார்கள் எல்லாம் செய்தார்கள் ஆனால் உலகத்திற்கு என்ன அளவு இருக்கிறதோ அவ்வளவு கொடுத்தார்கள் நம்மட பிரச்சனை என்ன நம்ம உலகத்திற்கு அதை விட அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை ரோஷன் சகோதரிட வீட்டுக்கு போற நான வீட்டுக்கு போற சில பிள்ளைகள் இருக்கிறாங்க உம்மா பாப்பா கிட்டே போற இப்ப பாருங்க மேலே மேலும் அவருடைய மனுவீச்சை தான் மேலோங்குகிறார் மார்க்கம் மேலோங்குகிற சண்டை வரும் குடும்பத்தில் தாத்தா தம்பி கடையில் சண்டை வரும் நானா தம்பி கடையில் சண்டை வரும் பக்கத்து வீட்டுக்காரர்களோட சண்டை வரும் மன்னிக்க வேண்டும் விட்டு கொடுக்க வேண்டும் போக வேண்டும் பேச வேண்டும் ஏனென்றால் நமக்கு மறுமை இருக்கிறது இப்ப எல்லா விஷயங்களையும் மறுமையோடு தொடர்படுத்தி பார்க்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிற மிக முக்கியமான வழிகாட்டலாக இருக்கிறது அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே அப்போ உலகத்தினுடைய ரியாலிட்டி உலகம் என்றால் என்ன என்று புரிஞ்சாதான் மறுமை நோக்கிய பயணம் விறுவிறுப்பாக இருக்கும் சுறுசுறுப்பாக இருக்கும் அழகாக இருக்கும் அப்போ அந்த டைமில் என்ன நடக்கும் என்றால் அற்புதமான ஹதீஸ்கள் நம்ம இதை சும்மா தான் படிச்சுட்டு போகிறோம் இதுக்குரிய முக்கியத்துவம் கொடுத்து ஈமான் கொண்ட நிலையில் இந்த ஹதீஸ் என படிக்கிறது இல்லை என்பது கைசேதம் யாருடைய கவலை எல்லாம் மாறுகிறதோ அவருக்கு உலகம் காலடியில் கொண்டு வந்து கொட்டப்படும் அவருக்கு உலகம் கட்டுப்பட்டு விடும் மர்ம தான் என்னாலும் ஒரு பிசினஸ் இதில் நம்ம மிஸ்டேக் பண்ணால் நரகம் போய் நாளைக்கு மறுமையில் கஷ்டப்படுவோம் நம்ம இவருக்கு இப்படி பேசிட்டோம் இப்போ நாளைக்கு மறுமையில் என்ன நடக்குமோ தொழுகையை பிந்திட்டோம் மறுமையில் என்ன நடக்குமோ இதை சாப்பிட்டுட்டோம் மறுமையில் என்ன நடக்குமோ ஒய்ஃபுக்கு இப்படி கலைச்சிட்டோம் மறுமையில் என்ன நடக்குமோ பிள்ளைக்கு இப்படி தட்டிட்டோம் மறுமையில் என்ன நடக்குமோ இன்றைக்கு ஆஃபீஸுக்கு போய் ஏழு எட்டு மணிக்கு போய் ஏழு நாற்பதுன்னு டைம் போட்டுட்டோம் இந்த இருபது நிமிஷம் மறுமையில் என்ன நடக்குமோ எந்த ஒரு ஆக்டிவிட்டி எடுத்தாலும் மறுமையில் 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 என்ற கவலையோடு யார் வாழுகிறாரோ அவருக்கு உலகத்தை எல்லாம் அடிமையாக்கி கொடுத்து விடுவான் அதிர்ஷி அண்ணா உமன் கான் ஹம் ஹுதுன்யா யாருடைய கவலை எல்லாம் இந்த துனியா என்று இருக்கிறதோ ஜ அல அல்லாஹுல் ஃபக்ர பைன ஐ நயி ஒகமா காலுசல்லா அலிசம் அவன்கிட்ட ரெண்டு கண்ணுக்கும் முன்னுக்கும் எல்லா வறுமையை கொண்டு வந்து வைத்து விடுவான் வறுமை தானுக்கு பயம் அவன்கிட்டிக்கு கோடிக்கணக்கில் ஆனால் போதா சுஹான் அல்லாஹ்

ஒய்ஃப் என் நேரம் பார்த்தா உத்து நச்சரிச்சுட்டே இருப்பாங்க பிள்ளை ஆயிடுச்சு இந்த நீங்கள் எப்படி உட்காந்துட்டு இருந்தால் இப்படி வெளிநாட்டுக்கு போங்க அல்லது பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க அங்கே பாருங்கள் தாத்தாவை வீடு கட்டிட்டா அங்கே பாருங்கள் தங்கச்சி நம்மளோட பிள்ளையோட இளைய பிள்ளை கல்யாணம் பேசிட்டாங்க இப்படி எந்நேரம் பார்த்தாலும் உலகம் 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 என்று இருந்தால் கண்ணுக்கு முன்னால் தெரிவதெல்லாம் வறுமையாகவே இருக்கும் போதாது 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 அப்போ என்ன நடக்கும் இந்த போதாது என்று வந்து விட்டால் ஹலால் ஹராமெல்லாம் ஒரு போயிடும் அதுக்கப்புறம் காசு வேணும் பரம் வேணும் ரசூல்லா சொன்ன மாதிரி அலநாசி ஜமான் லா யுபால் இல் மர் உம் மின் ஐன் அஹதல் மால் அமின் ஹலால் அம்மின் ஹரார் ஹராம் ஒரு காலம் வரும் மனிதனுடைய டார்கெட் எல்லாம் பணமாக மாறும் ஹலால் ஹராம் எல்லாம் பார்க்க மாட்டான் காசு வந்தால் சரி இப்படி மாறுது அப்போ நம்முடைய ஹம் ஆஹிராவாக இருந்தால் ஹம் என்ற கவலை நம்முடைய முழு கவலையும் மறுமையாக இருந்தால் உலகத்தில் ஹெப்பியாக வாழலாம் மறுமையிலையும் வெற்றி பெறலாம் அன்புள்ள சகோதர சகோதரிகளே இந்த மறுமை நோக்கிய பயணத்தில் இன்னமும் விஷயம் இருக்கிறது என்னென்றால் உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோமா படைத்திருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா நம்மிடம் வரப்பட மாட்டீர்கள் என்று நின்னுகிறீர்களா என்று கேட்கிற அந்த கேள்வியில் உலகம் உலகத்தில் நம்ம வீணா படைக்கப்படவில்லை என்கிற ஒரு மெசேஜ் சொல்லலாம் மறுமையை சொல்லுகிற நேரத்தில் உலகத்தில் நம்முடைய டியூட்டி நம்முடைய கடமை என்ன என்பது சொல்லப்படும் என்ன கடமை அல்லாஹ் அவை இபாதத் செய்கிறான் உமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா ஜின்களையும் மனிதர்களையும் இந்த உலகத்தில் நான் படைத்திருப்பது அவர்கள் என்னை வணங்க வேண்டும் என்பதற்கு வணங்குறண்டா என்ன இறை சிந்தனையோடு இருப்பது அல்லாஹுடைய சிந்தனையோடு இருப்பது எந்த ஒன்றை செய்கிற போதும் அல்லாஹுக்காக செய்வது ரசூல் சல்லா அலுவலமுடைய வழிகாட்டலை பின்பற்றி செய்வது

இன்னொரு பகுதி இருக்கிறது நம்முடைய நீயத்துகளால் கூடியது உதாரணமாக பெற்றோரை பராமரிப்பது உலகத்தில் எல்லோரும் பெற்றோரை பராமரிப்பார்கள் ஆனால் அவர் பராமரிப்பதற்கு நம்ம பராமரிப்பதற்கும் வித்தியாசம் நம்ம என்ன நினைக்கிறோம் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான் அனிஷ்கூர் எனக்கும் நன்றி செலுத்தோட பெற்றோருக்கும் நன்றி செலுத்து ஒபில் வாலிதை உன்னுடைய பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள் இப்படி அல்லாஹ் குரானில் சொல்லி இருக்கிறான் என்பதற்காக நம்ம பெற்றோரை கவனிக்கிறது அப்ப உலக வாழ்க்கையில் முழுவதையும் பிஸ்னஸ் பண்றது பிஸ்னஸ் பண்ணக்குள்ள அல்லா வியாகாரத்தை ஹலால் இருக்கிறான் மோசடியை பதுக்கலை ஏமாற்றுவதை பொய் சொல்லுவதை அநியாயம் செய்வதை எல்லாம் ஹராமாக்கி விட்டான் அப்ப நான் அதுக்குள்ள போகக்கூடாது என்று பிஸ்னஸ் பண்றது இப்படியான நம்முடைய முழு இடங்களிலும் அல்லாஹுடைய நினைவோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் நம்ம படைக்கப்பட்ட நோக்கமாகும் இதுக்குள்ள இஸ்பெஷலாக இபாதா மஹலா என்ற இபாதத்துகளை கூட்ட வேண்டும் தொழுகை நோன்பு நினைக்கிறேன் இஸ்மாயில் சலஃபி அவர்கள் ரமலானை அமல்களால் அலங்கரிப்போம் என்கிற அந்த தலைப்பில் ரமலானில் நம்ம செய்ய வேண்டிய அமல்கள் பற்றி நிறைய சொல்லியிருப்பார்கள் நிறைய தெரியும் அப்ப உலக வாழ்க்கையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை நிறைய அமல்களுடைய விஷயத்தில் கவனம் செலுத்தும் உலகத்தில் இருக்கும் போது சோர்க்கத்திற்கான போட்டி நம்மிடம் வந்து விட வேண்டும் போட்டி போட்டின நான் தனியே போடலாமா உங்களோட சேர்ந்து தான் போடணும் அல்ல என்ன சொல்றான் அல்லாஹுடம் இருக்கிற மன்னிப்பின் பக்கமும் வானங்களையும் பூமியையும் விட விசாலமான சுவர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு விரைந்து வாருங்கள் அல்லாஹ் அவரை நான் முந்தோடும் இவரை நான் முந்தணும் அவர் யோசிக்கணும் என்ன அவர் முந்தணும் இதுதான் இந்த இந்த ஆகிரத்துடைய பயணத்தில் நம்ம செய்ய வேண்டியது இன்றைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்டா நம்ம ஒரு ஆறு மணி எழுப்பி சுப தொழுவோம் வெள்ளிக்கிழமை வந்து பயான் கேட்குறோம் கேட்கக்குள்ள மௌலி வந்து தொழுகையினுடைய இம்பார்ட்டன்ஸை பேசுகிறார் ஒரு கூட்டம் இருக்கிறார்கள் தொழுகையை வேஸ்ட் பண்ணுகிறார்கள் தொழுவதில்லை அப்படின்னாக்குள்ள நமக்கு ஒரு திருப்தி என்னன்னா எவ்வளவு பேர் சும்மா தொடாம படுக்க கூட நம்ம ஆறு மணிக்காவது சுப தொழுதமே இப்படி இப்படி திருப்தி அடைஞ்சிட்டு போறோம் இன்னைக்கு அவன் எல்லாம் இப்படி வட்டியில கிடக்கும் போது நம்ம கொஞ்சம் பரவாயில்லையே இது சகோதரர்கள் இங்க பாருங்க கட்டளை என்றால் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு விரைவது அல்ல அழைக்கிறால் சுவர்க்கத்தை நோக்கி நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு விரையுங்கள் இவர் ரமலானில ஏழு நாளைக்கு ஒரு குருவான முடிக்கிறார்கண்டா எனக்கு ஆசை வரணும் அதுக்கு முதல் நான் முடிக்கிறோம் சில சகோதரர்கள் சொல்லுவாங்க நோம்பு பத்தாகும் போது எத்தனை தடவை குருவான்கள் முடிச்சிட்டீங்கன்னா நான் மூணு தடவை முடிச்சிட்டேன்னு சொல்லுவேன் உடனே வித்தியாசவாது உனக்கு மார்க்கம் தெரியாதா ரெண்டு அவருக்கு ஃபுல் பயானோண்டு போகும் பேசுறது நீங்கள் எவ்வளோ குருவானு நீங்க பாயுது கேட்டால் குருவான் ஓகே சுபான் அல்ல இது விதையத்தில் அதுல கிலாபுகள் இருக்கு நீ ஒரு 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 வாரத்திற்கு மூன்று தடவை குருவானை ஓதி முடிப்பது விதையத்தென்று நீ நினைக்கிறதாக இருந்தா குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாக ஓதி முடியும் குருவானை தொடவே மாட்டார் தீர்ப்பு கொடுப்பார் நம்ம நிலைமை நமக்கே விளங்குது இல்லை சகோதர சோ இதுக்கும் ஒரு சிலர்கிட்ட ஒரு ஜாதி சேத்தான் பதில கொடுப்பான் பாருங்க பாரகமா இருந்து இப்ப விதியத்தை எல்லாம் பார்க்க தேவையில்லைன்னு சொல்றார் நான் என்ன சொல்றேன் நீ இப்படி பார்க்கிற நீ இந்த துவா வாயிஃப் என்று சொல்லுகிற நீ சஹிஹான செய்து என் பாடமாக்க கூடாது இந்த துவா அல்லாஹ் என்று ஓதுவது லைஃப் என்று சொல்லுகிற நீ ஏன் அதற்கு பதிலாக வந்த சஹிஹான துவா உனக்கு பாடம் இல்லை இருபத்தி மூன்று ரக்காத்துக்கள் தொழுவது பிழை என்று கருதுகிறே பதினோரு ரக்காத்துக்களை ஏன் நீ சரியாக தொழுவதில்லை என்று கேட்கிறேன் ஏன் எனக்கும் உங்களுக்கும் அந்த ஆசை வருவதில்லை என்று கேட்கிறேன் நம்ம எப்படி பழக்கப்பட்டு விட்டோம் என்றால் குறை கண்டு குறை கண்டு குறை கண்டு அவனை மட்டம் தட்டி அவனை விமர்சனம் செய்து கொண்டு போவதே தவிர நான் எங்கே போகிறேன் என்னுடைய நிலை என்ன என்பதை பற்றி சிந்திப்பதில்லை எவ்வளவு கதைச்சிக்கு இருந்தாலும் அவர் போயிடணும் அவரை டைம் வரும்போது எவ்வளவு விமர்சனம் பேசினாலும் அவருக்குரிய டைம் வந்து அவர் போகணும் அவர் தான் கவருக்குள்ள அவர் தனியாக தயாரிக்க போறார் இந்த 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 விஷயத்தை புரிய ட்ரை பண்ணணும் சார் நான் சொல்ற பாயிண்ட் வந்து நம்முடைய லைஃபில் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் நம்ம எல்லாருமே எப்படி பழக்கப்பட்டுட்டோம்னா அடுத்தவனுடைய குறைகளை பெரிதுபடுத்துவது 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 என்பதற்கு அடிமைப்பட்டு போய்விட்டோம் ஆனால் என்னிடம் இருக்கிற ஆயிரம் குறைகள் எனக்கு புரியவில்லை வட்டி வேங்கோடு முழுக்க முழுக்க தொடர்போடு இருக்கிறேன் ஓடியிலே போய் விழுந்திருக்கிறேன் ஆனால் சீதனம் என்றால் அதை பெரிய ஒரு விஷயமாக ஆக்கி மௌலவிட்ட வந்து சொல்றேன் மௌலவி இன்றைக்கு நீங்கள் இவருக்கு எதிராக ஒரு ஒத்துபா ஓத வேண்டும் நீங்க ஓதினா இன்றையோடு அவர் சீதனம் வாங்குறத நிறுத்தணும் என்று மௌலவியை பிடிக்கிறோம் ஆனால் அவர் சொல்லக்குள்ள அவர் மனச்சாட்சி உறுத்தலையா சீதனத்தை விட பயங்கரமான பாவம் வட்டி இந்த வட்டியை நான் என்னுடைய பிசினஸ்ல என்னுடைய கூட்டாளியாகவே கூட்டி செல்கிறேனே நான் எப்போது இதிலிருந்து விடுபடுவது இந்த வட்டியோடு நான் மூத்தானால் அவன் சிதனமாங்கிறது ஹராம் அது வேறு விஷயம் அவன் மாத்தான அவனுக்கு தான் கேள்வி நம்ம நம்ம நம்மளை பார்க்க வேண்டும் இந்த உலகத்தை புரிந்து கொண்ட மனிதர்கள் மறுமையை நோக்கி பயணிக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க அவங்கள தான் கூட பார்ப்பாங்க சகாபாக்கள் பாருங்க ரசூல்லாட்ட போய் போய் மத்தாக்களை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்களா அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் ஏதாவது சொல்ல இதுக்கு எதிராக ஒரு பயன் பண்ணுங்க இதுக்கு எதிராக ஒரு மாநாடு நடத்துங்க கூட்டம் போடுங்க இல்லை சார் இல்லை அவங்க போய் கேட்டது எல்லாமே அவரை சொல்லலாம் எனக்கு பிடிக்கிறது நான் சுவர்க்கம் போக வேண்டும் எனக்கு ஒரு அமலை சொல்லித்தாருங்கள் அதை செஞ்சால் நான் குயிக்கா சுவர்க்கம் போகிறதுக்கு எனக்கு ஒரு அமலை சொல்லித்தாருங்கள் அதை செய்ய நான் நரகத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் சாபாக்கள் உலகத்தை புரிந்தார்கள் மறுமைக்காக வாழ்ந்தார்கள் எனவே அவர்களுடைய நான் நான் மஷர்ல என் உமா என்ன கண்டவர் என்று ஓடுவார் என் மாப்பா ஓடுவார் சுவரா எனக்கு கட்டி தந்தவர் எனக்கு கல்வியை தந்தவர் எனக்கு வாகனம் வாங்கி தந்தவர் எனக்கு ஒரு வருத்தம் வரும்போது தூக்கத்தை இழந்தவர்

அடுத்துதான் உடைய குடும்பம் இப்ப நம்ம என்ன விட்டுட்டு மச்சாக்களை கூட்டிட்டு போறதுல நிற்கிறோம் எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே தாலா இந்த உலக வாழ்க்கையை மறுமைக்கான விளைநிலமாக ஆக்கியிருக்கிறார் இந்த உலக வாழ்க்கையை ஒரு சோதனைக் களமாக ஆக்கியிருக்கிறார் இந்த உலக வாழ்க்கையை நிரந்தரமற்றதாக ஆக்கியிருக்கிறார் இந்த உலக வாழ்க்கையில் உள்ள அத்தனை இன்பங்களையும் போலியானதாக ஆக்கியிருக்கிறார் உண்மையானதும் நிரந்தரமானதும் மறமை வாழ்க்கையில அப்ப மருமைக்காகவே இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் எந்த நேரமும் ரப்பனா ஹஸ்னா ஹஸ்னா ஆத்தினாது இந்த உலகத்தில் நல்லதுதான் மறமையில் நல்லதுதான் நரக நெருப்பில் இருந்து என்னை துவாவோடு வாழ வேண்டும் மக்கள் அதிகமாக கேட்டார்கள் அல்லாஹும் அதை கேட்கணும் நம்முடைய ஹம் நம்முடைய கவலை எல்லாம் அருமையாக இருக்க வேண்டும் திடீரென நாம் மூத்த ஒரு மையத்தை செய்தி கேள்விப்படுறோம் ஒரு முப்பத்தஞ்சு வயசு இளைஞர் மூத்த ஆயிரத்தி ஆறாம் ஒரு பதினெட்டு வயது பொடியின் ஆக்சிடென்ட்ல மூத்த ஆயிரத்தி ஆறாம் ஆண்டு கேள்விப்படுறோம் ஒரு பதிமூணு வயசு பொடியும் கேன்சர்ல மூத்த ஆயிரத்தி ஆறாம் கேள்விப்படுறோம் ஒரு ஆறு வயசுக்குள்ள டெங்குல மூத்த ஆயிட்டாமல் கேள்விப்படுறோம் அந்த செய்தியை கேட்டுடனே இன்றைக்கு மூத்த நாளா நான் இருந்திருந்தால் நான் நான் இந்த இருந்தால் எனக்கு இந்த டெங்கு வந்திருந்தால் இந்த கேன்சர் எனக்கு வந்து நான் போயிருந்தால் இந்த ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்திருந்தால் நான் மறுநையில் என்ன செய்வேன் கபருக்குள் என்ன செய்வேன் என்கிற கவலை எப்போதும் நமக்கு இருக்க வேண்டும் அப்படி இருந்தோமாக இருந்தால் உலக வாழ்க்கை சீராகும் மறுமைக்கான பயணம் இனிமையானதாக அமையும் எல்லாம் அல்லா ஜல்லஷாஹோ தாலா அப்படியான ஒரு நல்ல பயணத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக